வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம், சர்வதேசம் மற்றும் செய்தியின் பின்னணி ஆகியவை இடம்பெறவுள்ளன. தமிழருவியின் பிரதான செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். உணவு தவிப்பில் ஈடுபட்டிருந்து உயிர் நீத்த திலீபனின் 37வது நினைவு தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. திலீபன் உணவு தவிர்ப்பை ஆரம்பித்த நேரமான 9:45 அளவில் நிகழ்வுகள் ஆரம்பித்ததுடனும் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து திலீபனின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டதுடனும் பலரும் இதில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி 5 கோரிக்கைகளை முன்வைத்து திலீபன் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்து 11 நாட்களின் பின்னர் உயிர் நீத்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேறு எந்த தலைவர்களும் முன்னெடுக்காத வகையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் அபிவிருத்தி செய்யப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு மக்களை மையப்படுத்தியதாக சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாடு எமது ஆட்சியில் கூட்டப்படும். அதன் ஊடாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் பாரிய அபிவிருத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு 9 மாகாணங்களையும் அபிவிருத்தி அடைய செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். 5 தடவைகள் பிரதமராக இருந்த தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வடக்கு கிழக்கு மக்களை சந்திக்கிறார். அவரினால் வடக்கு கிழக்கு மக்களுக்காக நன்கொடையாளர்கள் மாநாட்டை கூட்ட முடியுமாக இருந்தாலும் அதற்கான இயலுமை அவரிடம் இல்லை. ஐக்கிய மக்கள் சக்திக்கு அந்த இயலுமை உள்ளது. எனவே ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாடு கூட்டப்படும். சகல வசதிகளையும் கொண்ட பாடசாலைகளையும் உள்ளடக்கிய வகையில் புதிய கல்வி முறை ஒன்றின் ஊடாக சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவோம். அத்துடன் நாட்டிலுள்ள வைத்தியசாலை கட்டமைப்பானது உயர் தரத்திலான சகல வசதிகளையும் கொண்ட புதிய வைத்தியசாலை கட்டமைப்பாக மாற்றப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ராஜபக்ச குடும்பத்தில் உள்ளவர்களை காப்பாற்றுவதற்காகவே ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக பதவியேற்றதாக tamil முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் இதன்போது தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பெருந்தோட்ட மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் காலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். தலவாக்கலையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சாதாரண பொதுமக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் அரசியல் கலாச்சாரமே காணப்படுகிறது. நாட்டு மக்கள் வறுமையின் காரணமாக வாழ்வதற்கு வழியின்றி தவிக்கின்றன. ஆனால் ஆட்சியாளர்கள் அந்த மக்களுக்கு உணவு வழங்கி வாக்குகளை பெற்றுக் கொள்கின்றன. அது மாத்திரமின்றி பெருந்தோட்ட மக்களை அச்சுறுத்தி வாக்குகளை பெற்றுக் கொள்கின்றன. பெருந்தோட்ட மக்கள் இன்று தொண்டமான்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான தலைமைகளுக்கு அஞ்சி வாழ வேண்டிய அவசியமில்லை. சிறுவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தையும் எமது மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை முறைமையையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பெருந்தோட்ட மக்களின் வாழ்க்கை முறைமையை நோக்கினால் வாழ்வதற்கு உரிய குடியிருப்புகள் இல்லை. மலசலகூட வசதிகள், வீதிகள் உரிய முறையில் காணப்படவில்லை. மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கான வசதி இல்லை. அது மட்டுமின்றி பெருந்தோட்ட மக்களுக்கு உரிய வேதனம் வழங்கப்படுவதில்லை. தேர்தல் நெருங்கும் சந்தர்ப்பத்தின் போது மாத்திரம் ஆட்சியாளர்கள் பெருந்தோட்ட மக்களின் வேதனத்தை அதிகரிப்பதாக வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடும் நடவடிக்கையில் ஈடுபடுகின்றன. நபர் ஒருவர் வாழ்க்கை நடத்துவதற்கு உரிய வேதனத்தை வழங்க முடியாது எனில் அந்த தொழில்துறையால் பெற்ற பலன் என்ன எனவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கா கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாயில் நடைபெற்ற சஜித் ஆதரவு மக்கள் கூட்டத்தில் வைத்து இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் மேடையேறினார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு தீர்மானித்திருந்தது. இதனையடுத்து அந்த தீர்மானம் தொடர்பாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா உள்ளிட்டவர்கள் மாற்று கருத்துக்களை கொண்டிருந்தாலும் அந்த தீர்மானத்தில் எந்த மாற்றங்களும் இல்லை என்று இலங்கை தமிழரசு கட்சி விசேட ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அறிவித்தது. அத்துடன் கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட தீர்மானத்தை முன்கொண்டு செல்லும் பொறுப்பு தமக்கு இருக்கிறது என்றும் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அறிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் யாழ்ப்பாணத்தில் மேடையேறியமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த மாதத்தின் கடந்த 11 நாட்களில் மாத்திரம் 44,000க்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு பிரயோகித்துள்ளன. இதன்படி இந்த காலப்பகுதியில் 44,977 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளன. அத்துடன் பிரித்தானியா, ஜெர்மனி, சீனா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் மற்றுமொரு வேட்பாளரை ஊக்குவிக்கும் வகையில் பிரச்சாரம் செய்வது தேர்தல் சட்டத்திற்கு முரணானது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்காக வேட்புமனு சமர்ப்பித்துள்ள சில வேட்பாளர்கள் பிற வேட்பாளர்களுக்காக அல்லது அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பிரச்சாரம் செய்வதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இவ்வாறான செயல்பாடுகள் முற்றிலும் தேர்தல் சட்டத்திற்கு முரணானது என்பதால் அவ்வாறான சட்டவிரோத செயல்களில் ஈடுபட வேண்டாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. அவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை வாக்காளர் அட்டை விநியோகிக்கும் செயல்பாடுகள் நிறைவடைந்துள்ளன. எனவே இதுவரை வாக்காளர் அட்டைகள் கிடைக்க பெறாதவர்கள் அருகே உள்ள அஞ்சல் நிலையத்திற்கு சென்று அவற்றை பெற்றுக் கொள்ளுமாறு அஞ்சல் திணைக்களம் கோரியுள்ளது. எவ்வாறாயினும் வாக்காளர் அட்டையின்றி ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய செல்லுபடியாகும் ஆவணங்களை சமர்ப்பித்து வாக்களிக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்டமீறல் மற்றும் வன்முறை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 4031 அதிகரித்துள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அனுரவும் ரணிலும் தம்மை வீழ்த்துவதற்கு முயற்சிக்கின்ற போதிலும் தாம் மக்கள் தொடர்பில் மாத்திரமே சிந்தித்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்று ரணிலும் அனுரவும் பெரிய ஒப்பந்தம் ஒன்றை செய்திருக்கின்றார்கள். எனினும் மக்களை சுவீட்சமான வளமான வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதற்கும் மக்களுடனேயே எனது ஒப்பந்தம் உள்ளது. எமது நாட்டில் பாலர் பாடசாலை கல்வியிலிருந்து பல்கலைக்கழக கல்வி வரை இலவச கல்வியை வலுப்படுத்துவோம். இதனூடாக பாலர் பாடசாலைகளுக்கு ஆசிரியர்களையும் உதவி ஆசிரியர்களையும் நியமித்து அவர்களுக்கான கொடுப்பனவு ஒன்றை வழங்குவோம். தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் வேலையில்லா இளைஞர்களுக்கு விவசாயம் செய்யப்படாத காணிகளை வழங்கி சிறு தேயிலை தோட்ட உற்பத்தியாளர்களாக உருவாக்குவோம். தேயிலை உற்பத்தி உள்ளிட்ட ஏனைய விவசாய நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற விவசாயிகளுக்கு 50 கிலோகிராம் உரமூட்டை ஒன்றை 5000 ரூபாவுக்கு வழங்குவோம். விவசாய அறுவடைகளுக்கு நிர்ணய விலை பெற்றுக் கொடுப்போம். குளிரூட்டி வசதிகள், பசுமை இல்ல வசதிகள் என்பவற்றின் ஊடாக விவசாயத்துறையின் விவசாயிகளை ஈடுபடுத்த உள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேசிய பௌத்தம் பற்றி நமால் ராஜபக்ச மாத்திரம் இங்கே பேசுகிறார். ஏனைய வேட்பாளர்கள் புதிய அரசியலமைப்பின் ஊடாக நாட்டை பிளவுபடுத்துவது பற்றியே பேசுகிறார்கள். எக்காரணங்களுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அம்பாறையில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனையின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டின் தேசிய பாதுகாப்பையும் ஒருமைப்பாட்டையும் நான் உறுதிப்படுத்தினேன். அபிவிருத்திகளை துரிதமாக மேற்கொண்டு தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்தினேன். 2005ஆம் ஆண்டு அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது பொருளாதார நிலைமை 15 பில்லியன் டாலர்களாக காணப்பட்டது. 2014ஆம் ஆண்டு 85 பில்லியன் டாலர் கையிருப்புடன் அரசாங்கத்தை ஒப்படைத்தேன். ஊழலை முடிவுக்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டுக் கொண்டு 2015ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த நல்லாட்சி அரசாங்கம் தேசிய பொருளாதாரத்தையும் தேசிய பாதுகாப்பையும் பலவீனப்படுத்தியது. 2014ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எம்மை ஊழல்வாதிகளாக சித்தரித்து அரசாங்கத்தை கோரியவர்கள் இம்முறையும் அதிகாரத்தை கோருகிறார்கள். வெறுப்பினை முன்னிலைப்படுத்தி செயல்படும் இவர்களால் பொருளாதாரத்தை ஒருபோதும் மேம்படுத்த முடியாது. சூழ்ச்சிகளினால் தான் நாங்கள் 2015ஆம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டோம். அந்த சூழ்ச்சி இன்று தொடர்கிறது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் நமால் ராஜபக்ச தவிர்ந்த எவரும் தேசிய மற்றும் பௌத்தம் பற்றி பேசுவதில்லை. நாட்டை பிளவுபடுத்தும் புதிய அரசியலமைப்பு பற்றியே பேசுகிறார்கள். எக்காரணிகளுக்காகவும் நாட்டை பிளவுபடுத்த நாங்கள் இடமளிக்க மாட்டோம். தேசிய பாதுகாப்பிற்கு அனைவரும் எம்மிடம் கைகோர்க்க வேண்டும். பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கம் நிச்சயம் தோற்றம் பெறும் என்பதனை உறுதியாக குறிப்பிடுகின்றேன் என்றார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளில் தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். போராட்டங்களை தூண்டிவிட்டதாக பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மீது மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் நாட்டின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மீது தோஸ்கானா வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு பாகிஸ்தான் நீதிமன்றம் அவரை சிறையில் அடைத்தது. சிறையில் உள்ள இம்ரான்கானை விடுவிக்க வலியுறுத்தி சில நாட்களுக்கு முன்னர் நடத்தப்பட்ட போராட்டம் நாடு முழுவதிலும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. போராட்டத்தில் ஈடுபட்ட பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் நாட்டில் அமைதியை சீர்குலைக்கும் வகையில் போராட்டத்தை தூண்டிவிட்டதாக கூறி இம்ரான்கான் மீது மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் பணிய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்கான முயற்சிகளை துரிதப்படுத்துமாறு கோரி இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் எதிர்ப்பு பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பேரணியில் ஆயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் பங்கு பெற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவ தலைமையகம் மற்றும் ஏனைய அரசாங்க கட்டடங்களை அண்மித்த பகுதியில் ஒன்று கூடிய எதிர்ப்பாளர்கள் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியுள்ளனர். அத்துடன் பணிய கைதிகளை மீளப் பெறுவதனை உறுதி செய்வதற்கான உடன்பாட்டை எட்டுமாறு வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காலநிலை மாற்றத்தால் ஆழ்கடல் பவளப்பாறை திட்டுக்கள் அதன் நிறத்தை இழந்து வருவதால் அதனை பாதுகாக்க சீனா ஆராய்ச்சியாளர்கள் தீர்வு ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி பயோமிமெடிக் மந்தா கதிர்வலைகளை பவளப்பாறை திட்டுக்கள் மீது செலுத்தி அதற்கு மறுவாழ்வு கொடுக்கும் முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். கடல்வாழ் உயிரின வடிவில் ரோபோ ஒன்றை உருவாக்கியுள்ள சீனா ஆராய்ச்சியாளர்கள் அதில் கதிர்வீச்சு கருவிகளை பொருத்தி கடலில் ஆழத்திற்கு அனுப்புகின்றனர். நிறத்தை இழக்கும் பவளப்பாறை திட்டுக்களை ரோபோ அடையாளம் கண்டு பிறகு அதன் மீது கதிர்வீச்சுக்களை செலுத்துகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தொடர்ந்தும் இடம்பெறுபவை செய்தியின் பின்னணி. மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு நாடு தயாராகிக் கொண்டிருக்கின்றது. இஜனாதிபதி தேர்தல் பற்றிய அல்லது ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் பற்றிய அரசியல் அறிவு அவர்களது தனி கூட்டு அரசியல் இறந்த கால வரலாற்றுடன் தான் எமக்கு முன்னுள்ள தெரிவாக முன்வைக்கப்பட்டுள்ளது. இது எவ்வளவு நம்பிக்கை தருவதாக இருக்கிறது என்பதனை அடிக்கோடிட்டு காட்ட வேண்டிய தேவையில்லை. இந்த ஜனாதிபதி தேர்தலும் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்புக்குள் உள்ள சட்டகத்துக்குள் இருந்து நடத்தப்படுகின்றது என்ற உண்மையை கூறாமல் இருக்க முடியாது. தற்போதுள்ள ஜனநாயக முறைமை எண்களை கொண்டே தீர்மானிக்கப்படுகிறது என்ற உண்மை பொது அறிவுக்கு உட்பட்டது. வாக்குகளின் எண்ணிக்கையை மையப்படுத்திய ஜனாதிபதி ஜனநாயக தெரிவில் ஈழத்தமிழ் மக்களுடையதும் ஏனைய சிறுபான்மை இன மக்களினதும் வாக்குகள் செல்வாக்கு செலுத்துவது வரையறுக்கப்பட்டுள்ளது. தெற்கிலிருந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் சிங்கள பௌத்த தேசியத்தின் மேலாண்மையை வலியுறுத்தியே பிரச்சார மேடைகளை அலங்கரிக்கின்றார்கள். ஈழத்தமிழ் மக்களுடைய கூட்டு அரசியல் வேண் அவாவையும் தமிழின அழிப்பையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற அரசியல் கோட்பாட்டு சூழலில் தெற்கில் இருக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழின அழிப்பில் நீதி கோருவதை மறுப்பதோடு அல்லாமல் ஸ்ரீலங்காவின் படை கட்டுமானம் சிங்கள தேச விடுதலை கட்டுமானத்தில் ஆற்றிய பங்களிப்பை கதாநாயக சொல்லாடலுக்கூடாகவே கட்டமைக்கின்றார்கள். தமிழர் தாயகம் தொடர்ந்தும் ஈழ tamil தேசிய நீக்கத்துக்குள் வலிந்து தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது வெவ்வேறு வடிவங்களையும் பரிமாணங்களையும் கொண்டுள்ளது. உதாரணமாக ஈழத்தமிழர் ஒருங்கிணைந்த தாயகத்தை துண்டாடல், தமிழர் தாயகத்தில் இராணுவ மயமாக்கல் செறிவை அதிகரித்தல், ஈழத்தமிழர் தாயகம் தொடர்ந்தும் அடக்குமுறைக்கு உட்பட்ட தேசமாக உள்ளது. ஈழத்தமிழர் நிலங்கள் வலிந்து பறிக்கப்படுகின்றன. சிங்கள மயமாக்கல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் ஈழத்தமிழர் இருப்பு கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான அரசியல் சூழமைவில் அரசியல் அறத்தெரிவாக tamil பொது வேட்பாளர் ஈழத்தமிழ் மக்களின் ஒற்றுமையின் அடையாளமாக நமக்கு முன் நிறுத்தப்பட்டுள்ளார். இம்முக்கியமான காலகட்டத்தில் tamil மக்களின் தெரிவு ஈழத்தமிழரின் அரசியல் வேண் அவாவை வலுப்படுத்தும் என்பது எமது ஆழமான நம்பிக்கை என்றுள்ளது. இன்றைய செய்தியின் பின்னணியை அலங்கரித்தது வடக்கு கிழக்கு நீதிக்கும் சமாதானத்திற்குமான குருக்கள் துறவியர் ஒன்றியம் விடுத்த அறிக்கையோடு இன்றைய செய்தியின் பின்னணி இடம்பெற்றிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம், சர்வதேசம் மற்றும் செய்தியின் பின்னணியோடு இணைந்திருந்தீர்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.